நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு வழியாக சூரிய உதயத்தையும் பார்க்க வந்தாச்சு. சூரிய உதயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக எப்படி உதிக்குதுன்னா, விவேகானந்தர் பாறை, அந்த பாறையில் இருக்கிற விவேகானந்தர் மண்டபத்துக்கு பின்னாடி கரெக்டாக உதிக்குது. இந்த சூரியன் வந்த உடனே நம்ம பிடிச்சமான நடிகர் ஓப்பனிங் ஷோவில் திரையரங்கில் நம்மளுக்கு பிடிச்சமான நடிகர் வந்தால் எந்த அளவுக்கு ஆரவாரத்தோடு கைதட்டுவோமோ அந்த அளவுக்கு அந்த பீச்சே கதி கலங்கிருச்சு. அந்த அளவுக்கு ஆரவாரம் பண்ணாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் வெயில் காலத்தில் போனீங்கன்னா, அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்துக்குள்ளே போனீங்கன்னா சூரிய உதயம் வந்து 7 மணிக்கு தான் உதிக்குமா. நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜில் கேட்டோம், 5:30க்கெலாம் வந்துடும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் நின்று நின்று பார்த்தோம். ஒரு டீ விற்கிறவர் தான் சொன்னார், 7 மணிக்கு தான் வரும் அப்படின்னு. நீங்களும் போய் ஏமாந்துடாதீங்க.